சோ கண்டாந்திர நட்சத்திரங்கள், கண்டாந்திர நட்சத்திரங்கள்னா என்ன? நான் போட்டுக்கிறேன், கொஞ்சம் ஆஃப் பண்ணிருக்கேன். கண்டாந்திர நட்சத்திரங்கள் அப்படின்னா என்ன? இப்போ வந்து மேஷம், மேஷம் வந்து ஒரு நெருப்பு ராசி. மேஷம் டு கடகம், சிம்மம் டு கேட்டை, தனுசு டு ரேவதி. கிளியரா இருக்குங்களா? போர்ட்ல தெரியுதுங்களா? கிளியரா இருக்கா? பாத்துக்கோங்க. ஓகேங்களா? சோ இப்ப கண்டாந்திர நட்சத்திரம் அப்படின்னா நம்ம மேஷம் டு கடகம், சிம்மம் டு கேட்டை, தனுஷு டு ரேவதி. இது என்ன? மேஷம், சிம்மம், தனுசுங்க. மேஷம், சிம்மம், தனுசு இது மூணும் வந்து நெருப்பு ராசி. இது வந்து நீர் ராசிகள். கடகம், கேட்டை, ரேவதி இது வந்து நீர் ராசிகள். அப்ப இங்க என்ன ஆகுதுங்க? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். இதை வந்து நான் உங்களுக்கு பொறுமையா கிளியரா சொல்றேன். ஏன்னா அப்பதான் கண்டாந்திர நட்சத்திரங்கள்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? போர்டு கிளியரா இருக்குங்களா? ஓகே. சோ இது வந்து நெருப்பு ராசி, இது நில ராசி, இது வந்து காற்று ராசி, இது வந்து நீர் ராசி. சரிங்களா? இப்போ ஒவ்வொரு ராசியிலும் இப்ப மேஷம்னா வந்து பாத்தீங்கன்னா முப்பது டிகிரி. அப்ப இந்த முப்பது டிகிரியில ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா? அந்த நெருப்போட ஆரம்பம் முடிவு, இதுதான் கண்டாந்திரம். அப்போ இங்க என்ன மேஷத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் இது என்ன ஆகுது? அஸ்வினி.
ஒன்றாம் பாதம். கடகத்துல முடிவு எது? ஆயில்யம் நாலாம் பாதம். அகெயின் இங்க சிம்மத்துல எது? மகம் ஒன்றாம் பாதம். கேட்டையில எது? ஓ, கேட்டை போட்டனா, சாரி, விருச்சிகம். கேட்டை நாலாம் பாதம். ரேவதி நாலாம் பாதம். இங்க மூலம் ஒன்றாம் பாதம். புரியுதுங்களா? இப்போ மேஷத்துல ஆரம்பிக்குது. முதல் பாகை நூத்தி எட்டு டிகிரி இருக்குன்னா முதல் பாகை வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி ஒண்ணுல ஆரம்பிக்குது. அகெயின் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆயில்யம் நாலுல, அதாவது நெருப்பு, நிலம், காற்று, நீர், இது ஆரம்பம், இது முடிவு. அப்ப அந்த முடிவோட இந்த ஆரம்பிக்கிற இதுலயும் முடிவோட இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுக்கு வந்து அதே மாதிரி உபய ராசியா இருந்தாலும் சரி எப்பவுமே இந்த ஆரம்ப முடிவு, ஓகேங்களா? இப்ப ராகு கேது மிட் பாயிண்ட் கூட இருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து சொல்லலாம். சோ இந்த மாதிரி ஆரம்பம் முடிவு இதுல எப்பவுமே ஒரு ப்ராப்ளம் இருக்கும். பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா உபய லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னமும் ராசியும் ரெண்டுமே வந்து ஆஹ் உங்களுக்கு உபய லக்னமா இருக்கும் போது அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கை ஏதோ ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரிதான் இந்த ஆரம்ப முடிவு இருக்கிற இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி ஆரம்பம்னா புதன் வந்து முடிவு. அகைன் திருப்பி அஸ்வினி ஆரம்பம்னா புதன் முடிவு. அப்போ இந்த நெருப்பும் நீரும் சேர்ற இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரம்பம் அண்ட் முடிவு. அப்போ அதுல அஸ்வினி ஒன்றாம் பாதம், மகம் ஒன்றாம் பாதம், மூலம் ஒன்றாம் பாதம். அதே மாதிரி ஆயில்யம் நான்காம் பாதம், கேட்டை நான்காம் பாதம், ரேவதி நாலாம் பாதம். இதை நோட் பண்ணிக்கோங்க. கண்டாந்திர நட்சத்திரங்கள் என்னது? அஸ்வினி ஒன்று, அதாவது கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி, மகம், மூலம், இது மூணும் வந்து ஆரம்ப புள்ளி, அதாவது ஒண்ணு. அஸ்வினி ஒண்ணு, மகம் ஒண்ணு, மூலம் ஒண்ணு. இதை மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. இந்த நோட் பண்ணி உங்களோட ராசி உங்களோட ராசி கட்டத்துல ஏதாவது கிரகங்கள் அல்லது ராசி அல்லது வந்து பாத்தீங்கன்னா அதாவது உங்க நட்சத்திரம் அல்லது உள்ள உங்க லக்ன புள்ளி ஏதாவது இந்த புள்ளியில வந்து இருக்கான்றதை மட்டும் எடுத்துக்கோங்க. இருந்ததுன்னா வந்து மெசேஜ் இது பண்ணுங்க. டவுட் எதனா இருந்ததுன்னா சேட் பண்ணுங்க.
ஓகேங்களா? அஸ்வினி ஒன்று, மகம் ஒன்று, மூலம் ஒன்று, இது கண்டாந்திரம். அதே மாதிரி புதன் நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா கடைசி பாதம். ஒரு நட்சத்திரம் வந்து நாலு பாதம்ங்க. அஸ்வினி இருக்குன்னா நாலு பாதம், அதே மாதிரி மகம் இருக்குன்னா நாலு பாதம். அந்த நாலு பாதத்துல கேதுவோட முதல் பாதமான அஸ்வினி ஒன்று, மகம் ஒன்று, மூலம் ஒன்று வந்து பாத்தீங்கன்னா கண்டாந்திர நட்சத்திரம். அதே மாதிரி ஆயில்யம், கேட்டை, ரேவதி இது வந்து கண்டாந்திர நட்சத்திரம். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. உத்தரம் ஒண்ணெல்லாம் இல்லைங்க. ஓகேங்களா? புரியுதா? இதை முத நோட் பண்ணிக்கோங்க. அப்ப இதெல்லாம் என்ன? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இருக்குன்னா மேஷம் வந்து நெருப்பு ராசி, ரிஷபம் வந்து நிலராசி, மிதுனம் வந்து காற்று ராசி, கடகம் வந்து நீர் ராசி. அப்ப இந்த ஆரம்பமும் முடிவும் இருக்கிற இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா கண்டாந்தரம். நெருப்பும் நீரும் சேர்ற இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா கண்டாந்தரம். அஸ்வினி ஒண்ணு, மகம் ஒண்ணு, மூலம் ஒண்ணு. இது யாரோட ராசி? கேது பகவானோட நட்சத்திரங்கள். சரிங்களா? அண்ட் வந்து புதனோட நட்சத்திரமான ஆயில்யம் நாலு, அந்த பாதத்தோட கடைசி பாதம் ஆயில்யம் நாலு, கேட்டை நாலு, ரேவதி நாலு. இதை நோட் பண்ணிக்கோங்க. சோ கண்டாந்தர நட்சத்திரங்கள் எது? அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இதுல உங்களோட ராசி கட்டத்துல ஏதாவது கிரகங்களோ நட்சத்திரங்களோ லக்ன புள்ளியோ இருக்கான்னு பாத்துக்கோங்க. நெருப்பும் நீரும் சேர்ற இடம் தான் கண்டாந்திரம். ஓகேங்களா? கிளியருங்களா? இதுல எதனா சந்தேகங்கள் இருக்கா? சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க.
கோடை சுரேஷ், கோதை சுரேஷ், ஐ மேஷம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துல இந்த புள்ளியில அஸ்வினி ஒண்ணுல உங்களுக்கு எதனா கிரகங்கள் இருக்கான்னு முத பாத்துக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த கிரகங்கள் இருந்தாலுமே ப்ராப்ளம் தான். அதுல வந்து லக்னமோ ராசியோ மாந்தி இருந்தாலோ இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் டபுள் the problem வந்து அதிகமாகும் வாழ்க்கையில. வந்து இப்ப வந்து ஒரு குரு பகவான், சுக்கிர பகவான் இந்த மாதிரி இவங்கெல்லாம் இருக்கிறத விட மாந்தி, சனி பகவான், ராகு கேதுக்கள்லாம் இருந்ததுன்னா இன்னும் டபுள் the வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா போராட்டமா இருக்கும். இந்த கண்டாந்திர நட்சத்திரங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல போறோம். பட் ஆனா ஆஹ் டிஃபால்ட்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்கள்ல ஏதாவது இருக்கான்றதை பாத்துக்கோங்க. சிம்ம ராசி லக்னம் இல்லைங்க, இந்த கண்டாந்திர புள்ளியில எதனா இருக்கான்னு பாருங்க. மூலம் வந்து என்ன புள்ளி பாத்துக்கோங்கம்மா. மூலம் வந்து என்ன புள்ளின்றத பாத்துக்கோங்க. ஓகேங்களா? சோ இதுதான் வந்து கண்டாந்திர நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள்ல உங்களுக்கு ஆஹ் கிரகங்கள் இருந்தா என்னென்ன மாதிரியான கர்மாக்கள் வந்து அனுபவிப்புங்க, என்னென்ன மாதிரி இருக்கும், இதெல்லாம் வந்து பார்க்க போறோம். நம்ம வந்து ஆஹ் அவ்வளோ ஈஸியா வந்து எடுத்துக்கிறோம். ஜாதகங்கள் வந்து சரி பண்ண முடியுமா? ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கடவுளால வந்து இந்த இந்த கர்மா தான் இதுதான் அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்தாச்சு. பட் ஆனா அது அதை வச்சு என்ன பண்ண முடியும்? ஜோதிடர்கள்லாம் செஞ்சு ஜோதிட ஜோதிடம்லாம் பார்த்து நான் என்ன பண்றது அப்படிலாம் சொல்லுவோம். அப்படி கிடையாது. ஒரு பிரச்சனை நம்ம ஜாதகத்துல இருக்கு, என்ன கர்மாவை கொண்டு நம்ம வந்து பிறந்திருக்கோம், அப்ப எதை சரி பண்ணா ஒரு விஷயம் வந்து தப்பா இருக்குன்னா அதை வந்து சரி பண்ணிக்கிட்டீங்க, நிவர்த்தி பண்ணிக்கிட்டீங்க. இப்ப ஒரு கலஸ்திர தோஷமே இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகுக்கு தோஷம் இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் தோஷங்கள் நிவர்த்தி பண்ணும்போது வாழ்க்கையில யாருக்கெல்லாம் இது ரொம்ப ஸ்ட்ரகிள்டா இருக்கு, ஒரு பெண்களோட சாபம் இருக்கு, ஒரு தெய்வத்தோட சாபம் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தான் இந்த கண்டாந்திரம் போய் விற்கும். Not only கண்டாந்திரம், நிறைய தோஷங்கள் வந்து நம்ம லைஃப்ல வந்து இருக்கிறதுனால தான் ஸ்ட்ரகிள். எல்லாருமே சந்தோஷமா இருக்குமா? நிறைய பணம் இருக்கு, ஆனா உங்களுக்கு வந்து நிம்மதி இல்லை. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சியே நடக்காம நிறைய வருஷங்கள்லாம் இருக்கிற ஃபேமிலி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்க வாழ்க்கைய உங்க ஜாதகத்தை சரி பண்றதின் மூலயமா நிச்சயமா மாத்திக்க முடியும். மாத்தி ரொம்ப சூப்பரான வாழ்க்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ முடியும். அதற்கான ஒரு என்ன சொல்றது ஒரு மெயின் புள்ளி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டாந்திரம். ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னோட கிளைண்ட்ஸ் எல்லாருக்குமே என்ன சொல்வேன்னா, மாந்தி இந்த மாந்திய டிஃபால்ட்டா எல்லாரும் சரி பண்ணிக்கோங்க. மாந்தி சரி பண்ணும் போதே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு ஜாதகங்களை ரொம்ப ஸ்ட்ரகிள்டு லைஃப் இருக்கு. எனக்கு வந்து ஜாப் வந்து சரியா அமையல மேம், கல்யாணம் நடக்கல, ரொம்ப நாள் தட்டி போயிட்டே இருக்கு, வீடு வா இடம் வாங்கி வச்சிருக்கேன், வீடு கட்ட முடியல முடியல இல்லை வீடு வாங்கிட்டேன் அது வந்து லோன் பே பண்ண முடியல, வண்டி இருக்கு லோன் பே பண்ண முடியல, வீட்டுல நிம்மதி இல்லை, பணம் தங்க மாட்டேங்குது, நகை தங்க மாட்டேங்குது, இந்த மாதிரி எல்லாம் சொல்ற விஷயம் இது எல்லாமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ ஒரு விஷயம் ஹெவியா உங்க ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்ப அதை சரி பண்ண முடியுமா முடியாதா? ஒன் வேர்டு ஆன்சர் கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ண முடியும். நம்ம இறைவனை சரணாகதி அடையணும். முத நான் பரிகாரம் செஞ்சுட்டேன், நான் வந்து இன்னைக்கு பண்ணிட்டேன், நாளைக்கு பாக்குறேன், நாளைக்கு வந்து முயற்சி பண்றேன், என்னால முடியலன்னா அது பண்ண முடியாது. நீங்க வந்து சரணாகதி பண்ணிட்டு நிச்சயமா ஒரு பரிகாரம் முழுமையா கடவுளை நம்பி அவரை சரணாகதி ஆய், இதுதான் என்னோட ப்ரீவியஸ் பர்த் கர்மா, ஏதோ ஒண்ணு நான் கர்மா பண்ணியிருக்கேன், அதனாலதான் நான் இவ்வளோ வந்து அனுபவிச்சிருக்கேன், ஸோ அக்செப்ட் the பெயின்ன்ற மாதிரி தான் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு விஷயம் வந்து நம்ம ஆரம்பிக்கும் போது நிச்சயமா நம்ம ஜாதகத்துல எவ்வளோ பெரிய தோஷங்கள், நிறைய மிராக்கல்ஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, ஒன் வேர்ட்ல சொல்லிட்டு போயிடுறோம் மிராக்கல்ஸ் அப்படின்ட்டு. ஒரு சனம் கடவுள் நினைச்சா மட்டும்தான் அது வந்து நடக்கும். உங்களுக்கு என்ன பலம் இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு பெரிய அறிவாளி இருந்தாலும் சரி, எதுவுமே வந்து இறைவன் முன்னாடி எல்லாமே யார் கொடுத்தா? நம்ம இறைவன் தான் கொடுத்துருக்காரு. அப்போ உங்களுக்கு என்ன இருந்தாலும் அந்த இறைவனோட அனுகிரகம் கிடைச்சிட்டா எது இல்லைனாலும், நம்ம எவ்வளவு பேர் பார்த்திருப்போம், நல்ல வசதியா இருப்பாங்க, அவர் பார்த்தா ஒரு கணக்கு கூட போட தெரியாது, சரியா பேசக்கூட வராது, இவங்கள எப்படி ஜெயிக்கிறாங்க வாழ்க்கையில? பணம் அறிவு இருந்தா வந்து நிச்சயமா ஜெயிச்சணும் இல்லையா? அறிவு இருந்தால் மட்டும் போதாது, பணம் இருந்தால் மட்டும் போதாது, எல்லோருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இறைவனோட நம்பிக்கை ஒரு விஷயம். இதை தான் நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் சின்ன வயசுல இருந்தே இந்தந்த ஒரு எல்கேஜி யூகேஜி மாதிரி நம்மளுக்கு வந்து கோயிலுக்கு போறது, இந்தந்த மந்திரங்கள் பண்றது, அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தது எதனால? அந்த ஒரு டிசிப்ளின், அந்த ஒரு இவர் இவர் தான் என் ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா என் குடும்பத்துக்கு இவர் தான் வந்து அப்பா, இவர் சொன்னா அது கரெக்டா இருக்கும், அந்த மாதிரி ஒரு டிசிப்ளின்குள்ள நம்ம வரும்போது மேபி நம்ம அப்பா தப்ப தப்பு கூட பண்ணியிருப்பாரு, ஆனாலும் அந்த அவர் பேச்சை கேட்டு அவர் பேச்சை மீறாம தான் நம்ம நடப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு டிசிப்ளின், ஒரு கடவுள்னா ஓகே என்னை கஷ்டப்படுத்திருக்கேன், நான் ஏதோ பண்ணியிருக்கேன், அதனாலதான் எனக்கு இது நடக்குதுன்றதை வந்து நீங்க மொதல் அக்செப்ட் பண்ணிக்கணும். கடவுளுக்கு வந்து வேற வேலை இல்லையா, உங்களை தண்டிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படி கிடையாது. நீங்க பண்ண ப்ரீவியஸ் பர்த் கர்மா, நீங்க எத்தனை, நம்மளுக்கு வந்து பிறவிகள் வந்து அதிகம். நம்ம இந்த நான் சொல்லுவேன், இந்த உடம்புக்கு தான் அழிவு இருக்கு, ஆத்மாக்கு அழிவு கிடையாது. இது வந்து மோட்சத்தை நோக்கி தான் போகும். நீங்க வந்து பத்து பிறவில மோட்சம் அடைகிறீங்களா, நூறு பிறவில மோட்சம் அடைகிறீங்களான்னு தான் இங்க விஷயமே. இது பரிணாம வளர்ச்சி எடுத்து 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 இது ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. நம்ம வந்து அவ்வளவுதானே கண்டுபிடிச்சிருக்கோம்.
இல்லைங்களா? சோ இப்ப இந்த கண்டாந்தர நட்சத்திரம் இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நான் சொன்ன இந்த நட்சத்திரங்கள் உங்களோட ஜாதகத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரமோ சாரி ஏதாவது ஒரு கிரகமோ இல்ல லக்னமோ சந்திரனோ இருக்காங்கிறத முத பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அதுக்கு நம்ம என்னென்ன பண்ண போறோங்கிறத நான் சொல்ல போறேன். ஏ தமிழ் செல்வி வணக்கம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளா காணோம் சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன் தமிழ் செல்வி, ஒரு சாரி ஒன்று வாங்கி வச்சிருக்கேன். நீங்க வந்து அப்புறமா வாட்ஸ்அப் வந்து பண்ணுங்க, சரிங்களா? இப்ப நம்ம உள்ள போயிடுவோமா? ஸோ இதெல்லாம் எழுதிக்கோங்க. அஸ்வினி மக மூலம் ஒன்றாம் பாதம், அதாவது கேது நட்சத்திரமான அஸ்வினி மக மூலம் ஒன்றாம் பாதமும் புத நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதி நாலாம் பாதமும் வந்து பாத்தீங்கன்னா கண்டாந்தர நட்சத்திரம். இதுல ஏதாவது நட்சத்திரங்கள் இருக்கான்னு பாத்துக்கோங்க, இல்ல லக்னம் அல்லது சந்திரன் இருக்கான்னு பாத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம், அஸ்வினி ஒண்ணுக்கு வரப்போறோம். புரியுதுங்களா? இதுல எதனா டவுட் இருக்கா? இதுல எதனா டவுட் இருக்கா சொல்லுங்க. யாரும் ஃபோன் பண்ண வேண்டாம். உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணுன்ற பட்சத்தில் இந்த நம்பருக்கு triple nine four three six double seven eight four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இப்ப யாரும்